குலதெய்வ வழிபாட்டை பற்றிய சரியான புரிதல், அறிவு, அதில் சரியான தீவிரம் இதெல்லாம் இருந்தால் தான் இந்த குலதெய்வ வழிபாடு வந்து ஆக்டிவேட் ஆகும். அதனால் இந்த குலதெய்வ வழிபாட்டை பற்றிய ஏ டு செட் இங்கே நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். இதை நீங்கள் கற்றுக்கிட்டு இதை உடனடியாக அப்ளை பண்ணிங்களாமான்னு சொன்னால் you are success. வழிபாடு என்று சொன்னால் தியானம் என்ற அர்த்தம், வணக்கம் என்ற அர்த்தம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வணக்கம் இல்லாமலுக்கு ஒரு மனிதனுக்கு மனிதனால் இயங்கவே முடியாது. உங்கள் பார்வையில் வணக்கம், உங்களோட செயலில் வணக்கம், உங்களோட சொல்லில் வணக்கம், நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதில் எல்லாமே எல்லாமே தான் வணக்கம். வணக்கம் ஒரு இடத்தை இப்படி குந்திக்கி இருக்கிறது இல்லை. அதாவது ஒரு ஆரம்பத்தில் அதாவது தியானம், தியானம் என்று எந்த ஒரு செயலுமே அது நடக்கவே நடக்காது. வாழ்க்கையே தியானம்தான். உங்களுக்கு உசிரி இருக்கும் வரைக்கும் உடலில் அன்னி இந்த செயலண்டாலும் உடல் உறவு வரைக்கலாம், ஒரு பொண்ணு பேசுகிற அரிக்கலாம், வியாபாரம் பண்ணுறது இருக்கலாம், சண்டை அரிக்கலாம், எதென்றாலும் அனைத்திலும் வணக்கம் இருக்குது, அதாவது தியானம் இருக்குது, அதாவது வழிபாடு இருக்குது. இப்படித்தான் ஒரு இடத்த போய் எங்கேயோ ஒரு இடத்த போய் கோயிலில் போய் அப்படி கும்பிட்டு வர்றது அப்படின்னு தான் நாட்கள் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. வாழ்க்கைன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரமும் எப்போவும் நீங்கள் விழிப்புணர்வுடையே தான் இருக்கணும். அதாவது விழிப்புணர்வுடன் செயலை செய்யணும். அதான் வணக்கம், அதான் தியானம். அதாவது வழிபாடுன்னு சொன்னால் தியானம் என்ற அர்த்தம், வணக்கம் என்ற அர்த்தம். ஆகவே எப்படி வணங்குறது? தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான மக்கள் தன்னுடைய கடைசி நேரத்தில் சாக போகக்குள்ளதான் தோல்வியை உணர்றாங்க. சாவு இன்னும் நெருங்கிட்டு அப்போதான் தோல்வியை உணர்றான். மிக சொற்பமானவர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தோல்வியை உணர்றாங்க. கௌதமர் தோல்வியை உணர்ந்தார். இந்த தோல்வியை தவிர்க்கணும்னு சொல்லி தியானத்துக்கிட்ட போயிட்டார். அது என்ன தோல்வியம்மான்னு சொன்னால், சாகக்குள்ள உயிர் போகிறதுக்கு அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி இருக்கக்குள்ள அவர் தோல்வி உணர்ந்தார். என்ன தோல்வி உணர்ந்தாலும், இவ்வளவு காலம் நான் வாழ்ந்து வாழ்க்கை, நான் ரோங் ஐடியாஸில் வாழ்க்கையை பற்றி தெரியாமலுக்கு இருந்துட்டேன், இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரியாமலுக்கு இருந்துட்டேன், என் எல்லாத்தையும் பற்றி தெரியாமல் இருக்கும், ஏதோ எங்கேயோ என்னுடைய வண்டியில் விட்டு நின்றுட்டேன் என்ற அந்த தெரியாத்தன்மையை பற்றிய அலறல், அலறுறது, வைப்ரேட் ஆகி அலறுறது, அதான் அந்த தோல்வியை உணர்றதுன்னு சொல்கிறது. தொண்ணூத்தொம்பது தசம் ஒன்பது வீதமான மக்கள் கடைசி நேரத்தில் உணர்றான். அது அப்படி உணர்ந்து அதாவது கை சேதப்படுறான். பக்கத்து பாத்திரியாக்கள் சில நேரம் விளங்காது, இவர் கை சேதப்படுறாருன்னு சொல்லி அதோட அவனுக்கு இருள் அப்படியே போகிறான்.
நீங்கள் செத்தாலும் நாளைக்கு சூரியன் உதிக்கும், நீங்கள் செத்தாலும் நாளைக்கு சந்திரன் உதிக்கத்தான் போகுது, வெயில் உலகத்தான் போகுது, எல்லாம் நடக்கத்தான் போகுது. இதை இந்த செய் இந்த சம்பவத்தை இப்போ நீங்கள் செத்தாலும் நீங்கள் நாளைக்கு சூரியன் உதிக்கும் உங்களுக்கும் தெரியும். அதாவது அறிவுபூர்வமாக தான் இப்போ தெரியும். இதை அனுபவ ரீதியாக நீங்கள் கண்டுதான் ஆக வேண்டியிருக்குது. வாழ்க்கை அப்படி இருக்குது, நேச்சர் இருக்கிற லோ அப்படி இருக்குது. நான் முற்று முழுக்க என்னுடைய பேச்சு வந்து மனிதர் மனிதனுக்கு நடக்கிறது, மனிதனுடைய சம்பவங்கள் தான் நான் பேசுகிறது. என்னுடைய பேச்சு நான் பேசிக்கிட்டு போகும்போது சில சொற்கள் சில சமயங்களுக்கு ஏற்ப மாதிரி வந்ததுக்காக நான் சமயங்களை பற்றி எல்லாம் இங்கே பேசலை. அது முழுக்க முழுக்க இது விஞ்ஞான ரீதியான உண்மை, சமய ரீதியான உண்மையும் கூட. சரி, நீங்கள் செத்தாலும் நாளைக்கு சூரியன் உதிக்கும் என்றதை நீங்கள் அனுபவமாக கண்டு கொண்டு தான் ஆக வேண்டிய இருக்குது. ஒவ்வொருத்தரும் அப்படித்தான் வாழ்க்கையில் நியதி இருக்குது. அப்படி நீங்கள் அதை அனுபவமாக கண்டு கொண்டால் தான் உள்ளது உள்ளது படி பார்க்கறதுக்கு முதல்ல அது நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. ஒரு மனுஷன் உள்ளதை உள்ளது படி பார்க்க கற்றுக்கொண்டால் அவருக்கு முத உள்ளது உள்ளது படி முதலாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு கனப்பொழுது தான் பார்க்க கிடை கிடைக்குது. கனப்பொழுதுல அதான் ஞானோதயம். ஒரு கனப்பொழுதுல உள்ளதை உள்ளது படி அவருக்கு பார்க்க கிடைக்குது. உள்ளதை உள்ளது படி பார்க்க கிடைச்சாலும் அவருக்கு என்னமோ நடந்துட்டு அந்த மனிதன் என்ன நடந்தாலும், மலையே இடிஞ்சு விழுந்தாலும், எது நடந்தாலும் ஒருபோதும் தன்னை தன்னுடைய அந்த சுயத்தை மாற்றிக்கிறது இல்லை. ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா அடிக்கிறது, மர கவலை ஆகிறது, மர துக்கமாகிறது, அப்படி ஆகிறது, இப்போ அதெல்லாம் அவருக்கு வாரதே இல்லை. அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு உற்சாகமான ஒரு மனிதன், உற்சாகமான ஒரு மனிதனை மாறுவார். எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்ல பாடியில் ஃபிட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா சொன்னால் அது வந்து உடல் ரீதியான ஒரு ஒரு விதமான ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்குது. உற்சாகம் வந்து ரிலேட்டட் வித் சைக்கலாஜிக்கல், இந்த உளவியலோட தொடர்பாக இருக்குது. அதனால் இந்த உற்சாகம்ன்றது வந்து மனிதனுடைய அந்த முள்ளந்தண்டு, இந்த முள்ளந்தண்டோட தொடர்பு இருக்குது. அவனுடைய மனிதனுடைய இந்திரிய சக்தி, இந்திரியத்தில் இருக்கிற அந்த ஹார்மோன்ஸ், ஹார்மோன்ஸில் இருக்கிற அந்த அணுக்கள் உருமாற்றம் பெற்றா இந்த முள்ளந்தண்டு வழியாக இந்த புடரி வரைக்கும் வரும் ஏறி. சரி, கடைசியில் அப்போ உருமாற்றம் பெற்று இது இந்த முள்ளந்தண்டு வழியில் உருமாற்றம் பெற்று ஏறி இருக்கும். வித்தியாசமான ஒரு உருமாற்றத்தை பெற்று ஏறி இருக்கும். குறிப்பாக இந்த இந்திரியத்தில் ஓடுற இந்த ஹார்மோன்ஸ், இந்த அணுக்கள். பொதுவாக மனிதனுக்கு இந்த முள்ளந்தண்டு வழியாக இந்த ஹார்மோன்ஸ்கள் ஜெனரலி வேலை செய்கிறது முறை ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே வேலை பொதுவாக வேலை செஞ்சிருக்கணும். இதில் இது உருமாற்றம் பெற்று மேலே ஏறுறது. அவ அப்போ முள்ளந்தண்டில் வேலன் அதான் சொல்கிறது உற்சாகம் இருக்கும். யாருக்கு? உள்ளது உள்ளது படி பார்க்க தெரிஞ்சவனுக்கு. இப்போ பார்க்கக்குள்ள தான் சொல்கிறது தியானத்தன்மையான பார்வை. பார்க்கக்குள்ள வேறு ஞாபகங்கள், இறந்த காலம் கடந்த காலங்கள்லாம் வந்து இப்படி திரை மாதிரி உள்ளாமல் இருக்கு. உள்ளது உள்ளது படி பார்க்குது, உள்ளது உள்ளது படி கேட்குது, உள்ளது உள்ளது படி உணர்றது, உள்ளது உள்ளது படி பார்த்து பேசுறது, எல்லா அவ செயல்கள் அனைத்து எல்லா செயல்லையும் தியானம் இருக்குது. அதுதான் சொல்றது இந்த சுவாசத்துல குரு இருக்கார். குரு தான் குல தெய்வம். ஏன் குருவை குல தெய்வம் என்று சொல்றேன்னு சொன்னா எப்படி அவர் ஜெனட்டிக்கோட ரிலேட்டட் ஆவார்? குருவன்னு சொன்னா உயிரோடு உள்ள ஞானி, யோகி, ஞானமடைந்த ஞானி. அவர் தான் அவர் சுவாசத்தில் இருக்கார். உங்களுக்கு உள்ளு உள் சுவாசத்திலையும் இருக்கார், வெளி சுவாசத்திலையும் இருக்கார். அதுதான் குல தெய்வம். இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னால் உங்களுக்கு ரூட் காட்டணும். நீங்கள் ரூட்டில் போகணும். அவர் ஏற்கனவே நீங்கள் போக வேண்டிய ரூட்டுக்கு போயிட்டு வந்திருக்கார். அதனால தான் அது குல தெய்வம் முன் போயிட்டு வந்திருக்குது. நீங்களும் உங்கள்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு உண்மையை கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொன்னால் சிவன் வரைக்கும் போகும். அது அது குல தெய்வம் என்ன ஞானி, உயிரோடு உள்ள ஞானி. நீங்கள் அவர்கிட்ட ஞானிகிட்ட இப்போ ஏன் சரணடையணும்? தோல்வியை தவிர்க்கிறதுக்காக. இருக்கிற எல்லா செஞ்ச ஒரு கடைசியாக உசிர் போகும் தோல்வியில் சாகுறீங்க. கண்டிப்பாக தோல்வியெலாம் செய் சாகுவீங்க நீங்கள். இந்த தோல்வியை இப்போ நம்ம கௌதமரை சொல்கிறதுக்கு என்னன்னு இந்த மெடிடேஷன் வேர்ல்டுக்கு அவர் ஒரு காமன் டீச்சர். இப்போ பதஞ்சலி யோகாக்கு டீச்சர் மாதிரி இருக்க மாதிரி இவர் ஒரு காமன் டீச்சர். அதனால் கௌதமரை எக்ஸாம்பிளுக்கு கொண்டாந்தாச்சு. உள்ளதை உள்ளதுபடி பார்க்க கற்றுக்கொண்டவனுக்கு உள்பேச்சு நின்றும்.
உள் மனம் உளறிக்கிட்டே இருக்கிறது இருக்கிறது இல்லை அவருக்கு. அப்போ மனம் உளறிக்கிட்டே இல்லாமல் இருக்க விட்டால் சக்தி மிச்சம் மிச்சப்படுது. இப்போ நீங்கள் ஒன்று கற்பனை பண்ணணும்னா உங்களுக்கு எனர்ஜி வேணும், ஒன்றை பற்றி யோசிக்கிறதுக்கு எனர்ஜி வேணும், எல்லாத்துக்கும் எனர்ஜி கண்டிப்பாக தேவை. இப்போ நீங்கள் உள்ளதை உள்ளது படி பார்க்க கற்றுக்கொண்டீங்களா மனுஷன்னா உங்களோட மைண்ட் அங்கே இங்கே ஓடுறது இல்லை. அப்போ உங்களுக்கு எனர்ஜி நிறைய மிஞ்சுது. சரி, அன்முறைக்கு உங்களோட எனர்ஜி மிஞ்சுது. இப்படி உங்களோட எனர்ஜி குவிஞ்சு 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 இப்படி மிஞ்சிட்டா மனுஷன்னா உங்களுடைய குண்டலினி சக்தியில் அதிர்வு ஏற்படுது. அதுதான் தீவிரம். இப்போ உங்களுக்கு பக்தி தீவிரம் ஏற்படுது. உங்களுக்கு இந்த தீவிரம் ஏற்பட்டால் உடல்லையும் ஆரம்பத்துக்கு உட ஆண் சொன்னால் அவருடைய மர்மஸ்தானம், பெண்ணா பெண் குறியில அந்த அதிர்வை பார்க்கலாம். அதிர்வுன்னு என்ன ஓஹோன்றலாம் இல்லை, சும்மா அந்த நரம்புக்குள்ளால சிறு ரெண்டு ஓடக்கூடிய தன்மை கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கு, அவ்வளோதான். இப்போ இது அந்த அதிர்வை தொடங்கிட்டு, இந்த அதிர்வை தொடங்கினால் இந்த ஹார்மோன்ஸில் உள்ள அணுக்கள் வந்து ஒரு மாற்றம் பெறும். ஒரு மாற்றம் பெற்று உடனே அது முள்ளந்தாண்டு வழியில் ஒரு மாற்றம் பெற்று அதுக்கு ஜங்ஷன் எழுதிக்குது. அதுதான் சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஏழு. இப்படி இந்த ஜ ஒவ்வொரு ஜங்ஷனில் வந்து வந்து குவிஞ்சு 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 வேறு அதுக்கு போகும். அப்போ ஒவ்வொரு ஜங்ஷனுக்கு வரும்போதும் ஒவ்வொரு விதமான ஆற்றல்கள் வரும். மூணு ஜங்ஷனுக்கு வரும்போது, நாலாவது ஜங்ஷனுக்கு போகும்போது தான் அது சு வேறு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பிரிச்சுவலுக்கு அது போகிறது. போய் முள்ளந்தண்டு வழியால் வந்து மர இஞ்சல இந்த மூக்கு தொடர், அது நெட்டிக்கண் இப்படி தொடர்போடு வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க பீனியல் கிளாண்டுன்னு சொல்லி இதில் சுரக்குது, சுரப்பி ஒன்று சொல்லி. இப்போ இந்த பீனியல் கிளாண்டில் சுரப்பி ஒன்று சுரந்து அந்த சுரப்பி த மண்டையில் நின்று என்ன ஆகும்? இப்போ மண்டையில் சும்மா உங்களுக்கு சுரப்பி ஒன்று சுரக்குது, இது ஒரு மாற்றம் பெற்று வந்து சுரக்குது. சுரந்தது மண்டையில் இப்போ சுரப்பி தங்கிட்டேன்னு சொன்ன என்ன ஆகும்? தலை பாரிக்கும், நோயாளியாக போய் தருவீங்க. அப்படின்னு சொன்னால் பீனியல் கிளாண்டில் சுரப்பி சுரக்குதான். சுரக்கப்பட்ட சுரப்பி என்ன எங்கே சு ஒரு தரமாக சுரக்குது, இல்லாட்டி தொடர்ந்து சுரந்துக்கிட்டு இருக்குதா, இல்லாட்டி காலையில் சுரக்குமா மாலையில் சுரக்குமா? ம் இதே முக்கியமான கேள்வி. நாம் வாயை திறந்த மட்டும் என்ன இன்னும் விஞ்ஞானிகள் நூறு வருஷத்துக்கு இந்த பூமியை கெடுத்து போட்டுருவான். அதனால நிறைய விஷயத்தை பற்றி நான் பேசுறது மீட்டேன். சரி, அது சுரக்கப்பட்டு அது அது வெளியாக வேண்டியிருக்கு அவங்கள. அப்போ பீனியல் கிளாண்டில் அந்த சுரப்பி சுரக்கப்பட்டால் அமிர்தா, அமிர்தம் இது ஒரு ஒரு மாற்றம் பெற்று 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 வந்து அமிர்தம் அங்கே சுரக்குது. அமிர்தத்துக்கு அங்கால அது சுரந்ததுக்கு போகிற என்ன செய்யணும்னா அப்படி தாமரை இதழ்கள் இப்படி விடுற மாதிரி அந்த தலைகள் விரிந்து அஸ்மிதா கனெக்ட் ஆகுது. வானமே இல்லை அதுக்கு.
சூரியன், சந்திரன், அது இது எங்கோ எல்லா அதோடய அப்படி கனெக்ட் ஆகுது. இந்த உற்சாகம் அப்படி வந்து வந்து இதில் கொஞ்சம் ஷோர்ட்டாக சொல்ல வேண்டியதில் வந்து இந்த இந்த அணுக்கள் வந்து உருமாற்றம் பெற்று, இந்த உருமாற்றம் பெற்ற இந்த அணுக்கள் ஒவ்வொரு அணுவாலே ஒவ்வொரு அணுக்குமே ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான சூரியனை தாங்க முடியும். ஏன்னா அந்த அணுக்கள் வந்து சிலது வந்து தீயால் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீயில சப்போர்ட் தான் அதுக்கு இருக்குது. அதனால அதுக்கு சூரியனை சந்தி தாங்க முடிகிறது. அது அதே மாதிரி ஒளியால் அப்படின்ட்டு இருக்குது. இதை வேறொரு பக்கத்தில் அந்த தேவர்கள், முனிவர்கள், வானவர்கள் அந்த அந்த உருமாற்றத்தில் அங்கே இருக்கிறது. இது சரி, அது அப்படி போய் அங்கெல்லாம் அப்படி பெய்திட்டு. அப்போ முதலாவது உற்சாகம். யாருக்கு உற்சாகம்? உள்ளதை உள்ளது படி பார்க்க தெரிஞ்சவர். உள்ளதை உள்ளது படி அப்படி பார்க்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு மனம் தொழில்படக்கூடாது. உங்களுக்கு உற்சாகம் உள்ள மனிதனுக்கு வந்து எப்பவும் சந்தோஷம்தான். என்ன நடந்தாலும், என்ன இழிஞ்சு விழுந்தாலும், எது விழுந்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனையும் அவர் உற்சாகம் இருப்பார். அவருக்கு ஒரு கவலையும் இல்லை, ஒரு பயம் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, இப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு முதலாவது என்ன தேவைன்னு சொன்னால் மனம் வந்து உங்களை வந்து அதில் உங்களை இழுக்கக்கூடாது. நீங்கள் மனசு மனதின் பிடியிலிருந்து விடுபட்டிருக்கணும். மனதின் பிடியிலிருந்து விடுபட்டிருக்கணும் சொன்னால் நீங்கள் தியானம் பண்ணணும், தவம் செய்யணும், வணக்கம் பண்ணணும். வணக்கம் வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. உங்களோட அன்றா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னென்ன இருக்குது அவ்வளவுலேயுமே உங்களோட வணக்கம் இருக்குது. அப்போ இந்த வணக்கம் பண்ணுற உங்களுக்கு தெய்வம் தான் குரு. அந்த குரு வந்து உங்களோட சுவாசத்தில் இருக்கணும். அப்படி உங்களுக்கு அது அந்த சுவாசத்தில் இருந்துச்சா மனுஷன்னா இந்த குரு வந்து குரு வந்து என்ன செய்வார் மனுஷன்னா உங்களுக்கு சக்தியை மிச்சம் பிடிச்சி தருவார். உதாரணத்துக்கு நீங்கள் என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்து இதில் உங்களுக்கு ஒரு உடன்பாடு ஒன்று வருமான்னு சொன்னால் நீங்கள் இந்த பக்கம் டேர்ன் ஆவீங்க. டேர்ன் ஆகக்குள்ள ஏற்கனவே உள்ள உங்களோட பல ஐடியாஸ்களை நீங்கள் உங்களுக்கு தூ தள்ளி தூக்கி எறிஞ்சிருவீங்க. எறிஞ்சிட்டு இங்கே பக்கம் இப்போ டேர்ன் ஆவீங்க. குறைஞ்சது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கிறதால டேர்ன் ஆகிருவீங்க. டேர்ன் ஆகக்குள்ளே வந்து உங்களுக்கு தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு நீங்கள் இங்கே அட்டென்ஷன் உங்களுக்கு இப்போ கொடுக்க வர வாரங்களாமான்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவோ எனர்ஜி இங்கே மிஞ்சுது. அதே மாதிரி ஒரு குருநாதர் என்பவர் வந்து என்ன செய்வார்னா உங்களுக்கு சக்தியை மிச்சம் பிடிச்சி தரதுக்குரிய எல்லா வேலையுமே செய்வார். நீங்கள் அவர்கிட்ட போய் முன்னுக்கு இருந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய சிந்தனையில் அடுத்த எண்ணம் உங்களுக்கு எங்கே என்னத்தை பற்றி வரப்போகுதுன்றதை அவர் துல்லியம் அறிஞ்சு அது சம்மந்தமான கிளியர் மாதிரி தரும்போது உங்களுக்கு எப்படியோ மைண்ட் ஃப்ரீ ஆக்கி ஃப்ரீ ஆக்கி ஃப்ரீ ஆக்கி தந்துக்கிட்டே இருப்பார்.
நேரடியாகவும் செய்வார், கனவிலும் செய்வார், நினைவிலும் செய்வார், எல்லா பக்கத்திலும் செய்யும் போது உங்களுக்கு என்ன செய்ய மாட்டா சக்தி எப்படி உங்களோட சக்தி மிஞ்சி தானே நீங்கள் அவரை நம்பி தானே ஆகுவீங்க. அதாவது அவரை அவரை நீங்கள் சுவாசத்தில் வச்சுக்கிறதால வந்து அவர் எவ்வளோ உயிரோட்டம் அவங்களோட வேலை செய்கிறார், அந்த தன்மையை, அவரோட அந்த கடவுள் தன்மை, அவரோட உயிர் தன்மை எல்லாத்தையும் நீங்கள் அதுதான் சொல்கிறது. முதல்ல அதுக்கு இந்த தியானம் வந்து முதலாவது இருபத்தி நாலு மணி தியானம் உங்களோட வாழ்க்கையை தியானம் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க, அது மாற வேண்டியிருக்குது. ஆகவே நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பயிற்சி பண்ண வேண்டியது. அதுக்காக தான் ஆரம்பத்தில் உட்கார்ந்து அதுலேயும் குலதெய்வ வழிபாட்டுன்னு செல்லக்கூட வந்து கண்டிப்பாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி முன்னுக்கு வச்சு குருவை பார்த்து இருட்டில் அப்படி அமைதியாக இருக்கிறது, வெளிச்சத்தை பார்த்து இருக்கிறது, குருவோடு இருக்கிறது, குருவை அழைச்சிக்கிட்டு இருக்கிறது, குருவை ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறது. இந்த அதனால் வந்து பாரிய வைப்ரேஷன் இருக்குது. அதை பிறகு பேசுவோம். சரி, குலதெய்வ வழிபாட்டால தான் வந்து நீங்கள் இந்த தோல்வியை தவிர்ப்பீங்க. இல்லைன்னு சொன்னால் சாகக்கூட தோல்வி தான். இப்போ உள்ளதை உள்ளது படி பார்க்கறதுக்கு நீங்கள் கற்றுக்கொண்டீங்களா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கை சும்மா வாழ்ந்துட்டு தான் போவீங்க. இன்னைக்கு இன்னது தான் அன்னது தான் அன்னது தான் அப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் கேட்க மாட்டீங்க. இப்படி இப்படி இல்லாமல் இல்லை, எது வருதோ அதை நீங்கள் எப்படி பார்த்துக்க போவீங்க, அதை சமாளித்து போகக்கூடிய டேலண்ட் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லி போட்டு தவறுதலாக விளக்கத்துகளை புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்கள், உங்களுக்கு உதவி இல்லாதது, அசிங்கமான விஷயங்களை தான் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ எங்கள்கிட்ட கூட ஒருத்தர் வந்து கேட்குறார், கல்யாணம் முடிச்சோம் வாழ்க்கை பிரிஞ்சு வைத்து நாலஞ்சு வருஷம் வாழ்ந்தோம், பிள்ளை மாரி இப்போ கல்யாணம் பிரிஞ்சு வைத்து சேர்த்து வைக்கலாமாட்டேன் என்கிட்ட வந்து கேட்குறான். வாழ்க்கை பிரிஞ்ச வாழ்க்கை வாழ்க்கை பிரிஞ்சு வைத்துட்டு இப்போ திரும்ப சேர்த்துட்ட உடனே அசிங்கத்துக்கு மேலே திரும்ப அசிங்கம் தான் வரும். ஒரு கணவன் மனைவி கடையில் வந்து உண்மையான காதல் நிகழ்மான்னு சொன்னால் உண்மையாகவே அவங்களோட காதல் அப்படின்னு சொன்னால் வந்து சூரியனும் சந்திரனும் ஒத்திசைவாக இருக்கிறதுக்கு சாம. ஒரு மசிரால வேணும், தேவையில்லாத ஒழுக்கமான செயல் அங்கே நடைபெறவே மாட்டாது, நடைபெறுவதே இல்லை. அப்படி ஒரு மசிராளவு நடந்தால் அங்கே காதல் நிகழவே மாட்டுது. அப்படிதான் காதல் இருக்குது. இன்னைக்கு தொண்ணூற்றி ஒம்பது தசம் ஒம்பது அங்காலயம் எடுத்தாலும் ஆண் பெண் கடையில் காதல் இல்லை. அப்படி இருந்து வாழ்றான். அதாவது மதியாதார் தலைவாசல் மிதியாதன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் மதிக்காதவனோட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவனுக்கு சாகிறதுக்கு முந்தி செத்து பார்க்கல, அவன் தோல்வியிலேயான். அசிங்கம் அசிங்கத்தில் அப்படி இருந்துக்கிட்டு இருக்குது. சரி, ஆகவே குலதெய்வம் என்று சொல்கிறது வந்து குருநாதர். இந்த குருநாதர் தான் உங்களுக்கு குலம், அவர் தான் உங்களுக்கு அப்பா, அவர் தான் உங்களுக்கு தகப்பன். அவர் அவரை தான் நீங்கள் ஜபிக்கிறது. அவே அது வந்து என்ன செய்ய முடியும்னா உங்களுக்கு உள்ளதை உள்ளது படி பார்க்க தரும். அப்படின்னு சொன்னா தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கை அப்படி வச்சிருக்கி. நீ செத்தால் செத்தால் நாளைக்கு சூரியன் உதிக்கும் வேண்டதை நீ உன்னுடைய சொந்த அனுபவத்தில் பார்த்தே நீ வர பார்க்க வேண்டி இருக்குது. அப்படி வாழ்க்கை வச்சிருக்குது. அப்போதான் நீங்கள் சரியாக இருப்பீங்க, அப்போ நீங்கள் கரெக்டாக இருப்பீங்கன்றதுக்காக அதுக்கு தான் அப்போ வணக்கம். இந்த வணக்கம் பண்ணுறது வந்து சுவாசத்தில் இருக்குது, உங்களோட செயலில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. எல்லா அதே மாதிரி விழிப்புணர்வோடு நீங்கள் செய்கிறது, உங்களோட விழிப்புணர்வு செயலத்து எல்லாத்துலேயும் எங்கும் எதிலும் எப்போதும் எல்லாத்துலேயுமே அந்த சிவன் சொன்னால் அந்த சி அந்த குருநாதர், அதான் அந்த அந்த ஞானி, அந்த குரு, அதான் அந்த குல தெய்வம். அந்த தெய்வம் தான் எல்லாத்துலேயும் எப்போதும் இருந்தால் தான் உங்களுக்கு முள்ளந்தாண்டில் முதல் பெலன், சக்தி, உற்சாகம். அப்போ நீங்கள் உற்சாகமானவர். அப்போ உங்களுக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனையும் இல்லை, கவலையும் இல்லை, சிக்கலும் இல்லை. இல்லாட்டி என்ன செய்வீங்கன்னு சொன்னால் இப்படி தான் பொண்டாட்டி ஒன்று வேணும்னு சொன்னாலும் அவள் தான் வேணுமானுக்கு நிற்பேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே போகல, உடலை தாண்டி போய்த்துக்க இயலாது. பேசுகிறவன் எல்லாம் பேசுவான், அதை பற்றி பேசுவான், குண்டலினி எண்ணுவான், சக்கரங்கள் எண்ணுவான். ஒருத்தர் சொல்கிறார் வந்து ஞானி சொன்னால் சக்கரத்தை பற்றி பேசுவான், மாதிரி குண்டலினியை பற்றி பேசுவான், அதை பற்றி இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. எப்படி படிப்படியாக ஞானம் அடைகிறதா இதெல்லாம் வந்து சும்மா ஆண் வாழ்க்கையை வந்து மனுஷன் பைத்தியாரத்தை நம்ம ம மனுஷன் மாற்றிக்கிட்டு அப்படி ஒன்றான் இப்படி இப்படி ஒன்று எல்லாம் ரொம்ப குழப்பி வச்சுட்டாங்க. அதனால் வந்தது அது வந்து இந்த சக்தியெல்லாம் மெஞ்சினா தான் உங்களுக்கு வாழ்க்கை என்னென்னு புரியும். வாழ்க்கைன்னு சொன்னா என்னென்னு பார்ப்பீங்க. வாழ்க்கைன்னு சொன்னால் நீங்கள் என்னென்னு பார்த்தா தான் உங்களுக்கு பிரச்சனை முடியும். இப்போ நீங்கள் முதல்ல சிரிப்பீங்க, இப்போ உங்களுக்கு மலரும், அதுக்கு பிறகு தான் எல்லாம் மலரும், எல்லாமே நடக்கும். ஆகவே வாழ்க்கையை வந்து நீங்கள் இருக்க மாதிரி நின்று போட்டு இப்போ வண்டி ரிப்பேராக போய்த்துட்டு வண்டிக்கு பின்னால் ஓடுவதும் விளங்க இல்லை. இப்படித்தான் உங்களுக்கு உங்களுக்கு உதவியே பண்ணாத விடயத்தை தான் சாகும் வரைக்குமே செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு தான் ஆய்வுலையும் கேட்குறீங்க. இப்படியான இதுகளுக்கு பின்னால் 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 வைத்துட்டு நீங்கள் வந்து தோல்வியிலே போய் சாக போடான்னு சொன்னால் உங்களுக்கு குருவ இந்த குலதெய்வ வழிபாடு வேணும். இந்த குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யும். அதுதான் ரெண்டாம் இதை பற்றி செல்ல வரேன். இந்த பத்தொம்பதாம் தேதி இப்போ நேற்று குரு பௌர்ணிமா முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு கதிர்காமத்தில் கொடி முறங்கி எல்லாம் செஞ்சு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பத்தொம்பதாம் தேதி பிறகு உங்களை வேறு உருமாற்ற போகிறேன், வேறு ஒரு லைனுக்கு நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கு வாட்ஸ்அப்பெல்லாம் கொடுத்துருக்கேன். என்ன மாதிரி என்ன மாதிரி நான் பார்த்துக்கொண்டு ஏற்கனவே தொண்ணூறு சொச்சம் வீடியோ பண்ணி பேசி போட்டாச்சு, வருஷக்கணக்கில் பேசியும் போட்டாச்சு. இதுக்குரிய ஆட்கள் வந்து உங்களோட சரியாக வாட்ஸ்அப்பில் வந்து என்னோட இணைச்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்கன்னு சொல்லி உங்களை வேற ஒரு லைனுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு. அதனால தான் இந்த வீடியோவும் செய்கிறது. இந்த இது பக்தி சொன்னால் தீவிர வணக்கம், பக்தி வணக்கம். அப்போ அந்த பக்தி வணக்கம் தான் குருநாதர் மீது வச்சுக்கிறீங்க. பக்தி வணக்கத்தை தான் சொல்கிறது மேற்கு திசை அந்த பக்தி வணக்கத்தை தான் சொல்கிறது குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லி. அது நீங்கள் ஒரு போயிட்டு சாமி ஒரு எங்கேயோ ஒரு கோயிலில் போயிட்டு எனக்கு இந்த சின்ன பிரச்சனை எடுத்துக்கிட்டு போகிறது, எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு வேணும், நான் உனக்கு எல்லாம் செஞ்சிருவேன், நெய் விளக்கு ஏற்றிருவேன், எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா நீ காசு தந்துரு அப்படின்னு இது பிச்சை எடுக்கிற. நீங்கள் இப்படி எல்லாம் உங்களோட வேண்டுதல் இருக்குமா மனுஷனா? நீங்கள் கடல் கடலுக்கு கடல் கடை கடலுக்கிட்ட முன்னு போய் நின்று எனக்கு ஒரு துளி தண்ணி கேட்குறீங்க. சூரியனுக்கு முன்னுக்கு போய் நின்றுக்கிட்டு சூரியனை சூரியன் எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் தான் கேட்குறீங்க. உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. உள்ளது உள்ளது படி பார்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கு தெரியலையாம்மா மனுஷன்னா அவர் பார்க்கறது தான் ஆள். அவருக்கு அவரோட மனம் கெட்டு போய்த்து, அவர் மனம் அந்த ரோங் ஐடியாஸ் இருக்கு அப்படின்னு சொன்னால் பைத்தியக்காரன். அதனால தான் நோயாளி ஆகிறது, வருத்தக்காரன் ஆகிறது, எல்லாரும் பெரும் அகலை பிடிக்குது. அது ஒரு பெண்ணுக்கு பைத்தியம் பிடிச்ச என்ன நடக்கும், ஆணுக்கு பைத்தியம் பிடிச்ச என்ன நடக்கும் இருக்குது. அதில் பெண்களுக்கு பைத்தியம் பிடிச்சுன்னா கூடுதலாக என்ன செய்ய மாட்டேன்னா கை கை வீங்குறது, கால் வீங்குறது, நரம்பு அங்கே இழுத்துக்கிறது என்றால் அவள் ரத்தம் கெட்டு கெட்டே கெட்டுக்கிட்டே போகுது. எடை எடை போடுறது அது அளவுக்கு அதிகமாக மறு தூங்கி அல்லது கெட்ட கனவாக வருது. எடுத்ததுக்கெல்லாம் அவளுக்கு வேறு வேறு பேச்சு. பைத்தியாரி ஆயிட்டாள். உள்ளது உள்ளது படி பார்க்க தெரியாட்டி பைத்தியாரி தான். அதான் கோயிலுக்கு கோயிலுக்கு ஓடி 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 போகிற புருஷன் இருந்தாலும் அவளை ஓடி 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 பைத்தியத்தில் ஓடுறது தான் அது. ஆணுக்கு இது சொன்னா பிரைனை கேட்கும், இல்லாட்டி தலையை கேட்கும், பேரலைஸ் ஆக்கும், இடுப்போடையும் அப்படி போகும். வழங்க பைத்தியாரன் அவ வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்ட கவனமாக வாழ வேண்டியிருக்குது. இந்த நேரத்தில் இந்த குல தெய்வம்னு சொல்கிறது இந்த கைடன்ஸ் கைடோடு நீங்கள் போக வேண்டியிருக்குது. அதுக்குரிய ஆள் தான் நான். நான் வந்து உங்களோட ஆன்மாவை நீங்கள் நிர்வகிக்கிறதுக்கு வழிகாட்டக்கூடிய குருநாதராக இருக்கிறதால நான் இதை பற்றியும் கொஞ்சம் பேசுகிறேன்.
என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வாரு வந்து என்னிட்ட பேசுகிறது, இப்படி இந்த மனைவி பிரிஞ்சு வைத்தா சேர்த்துடலாமா என்று என்று கேட்குறான். அவனை சேர்த்துட்ட உடனே இன்னும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அங்கே கண்டிப்பாக வரும். ஆனால் மனுஷனுக்கு வந்து படுத்துக்கிறதுக்கு, கூட படுத்துக்கிறதுக்கு, கட்டி பிடிக்கிறதுக்கு அவனுக்கு ஏழாம் ஒன்று தேவைப்படுது. இப்போ திரும்ப சண்டை பிடிக்கிறதுக்கு அதுதான் பாடுறது. ஆனால் அதை செய்கிறதுக்குரிய ஆள் இல்லை நான் இங்கே இருக்கிறேன். அதனால் அவருக்கு பதிலே போடல. திரும்பவும் திரும்பவும் நான் சொன்னான், சரி எதுக்கும் பரவாயில்லைன்னு சொல்லி இப்படி அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிவிடுறது. அதோட அதோட ஆள் ஸ்டாப் ஆகும். நான் தேவையில்லாத கேஸுகள் எல்லாம் எடுக்கிறது இல்லை, ஒன்றுமே இல்லை. வெரி ரெஸ்பான்சிபிள் பர்சன். நான் அதாவது இருட்டை போன்னு சொன்ன இருள் போகாது. ஒரு வெளிச்சத்தை கொண்டு போனாங்க இருள் போகும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சிறு வெளிச்சம் ஒன்று தேவை. அந்த வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய குருநாதர் அளிக்கிறது, உயிரோடு உள்ள ஞானி அளிக்கிறது தான். அவர்தான் குலதெய்வம். இந்த குலதெய்வத்துக்கு என்ன வேலையான்னு சொன்ன உங்களுக்கு தெரிந்தானே, உங்களை உங்களுக்கு முது உங்களுக்கு உற்சாகத்து உங்களை குண்டலினி சக்தி மேல் எழுப்பிடுபவர். மரணத்தை சாகிறதுக்கு முந்தைய நீங்கள் மரணத்தை நீங்கள் கடக்கிறதுக்கு உதவி, ஆலோசனை, பயிற்சி எல்லாம் தாரவர். அந்த ஆள் தான் நான் இங்கே இருக்கேன். அந்த குல குலதெய்வம் இருந்தால் தான் உங்களுக்கு சிவன், அந்த குலதெய்வம் இருந்தால் தான் உங்களுக்கு முருகன், அது இருந்தால் தான் பள்ளி, அவர் இருந்தால் தான் பேச்சியாமல், அவர் இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாம் மனுஷனுக்கு கிடைக்கிது. அதல்லாதவர் அனைவரும் வந்து சும்மா சூரியனுக்கு முன்னுக்கு போய் நின்றுக்கு சூரியனை சூரியனை என்னை கொஞ்சம் வெளிச்சம் தாண்டு கூடிய முட்டாள்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். இந்த பத்தொன்பதாம் தேதி நான் என்னுடைய அந்த நாளில் அதிலிருந்து நான் வந்து என்னோட சேர்ற அந்த குறிப்பிட்ட அந்த குரூப்பை வந்து I know how to guide them. Uh, I thank you very much to all.